மசாஜ் செய்த ஜெயக்குமார் டென்ஷனில் தோப்பு வெங்கடாசலம். திருப்பூர் புதுப்பெண் தற்கொலையிலும் அரசியல். அமைச்சர் நேருவோடு மல்லுக்கட்டும் இரு எம்எல்ஏக்கள். மீண்டும் லைம்லைட்டில் பொன்முடி.
அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை 7 முதல்.
ரோமியோ பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவா நடிப்பில் ராம் இயக்கத்தில் பறந்து போ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மசாஜ் செய்த ஜெயக்குமார் டென்ஷனில் தோப்பு வெங்கடாசலம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அதிமுக எம்எல்ஏ ஜெயக்குமார் தொகுதியில தீவிரமாக அரசியல் செய்யக்கூடிய 100 பேரை குற்றாலத்துக்கு அள்ளி கொண்டு போய் கிடாய் விருந்து மசாஜ் அப்படின்னு உற்சாகப்படுத்தியிருக்காரா. இதுல என்னங்க இருக்கு? தீவிரமா அரசியல் செய்யறவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு கட்சிக்காரர் எம்எல்ஏ பண்ற வேலை தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுல அதிமுக காரங்க இருந்தா பரவாயில்ல, அந்த 100 டிக்கெட்டுகள்ல பல பேர் திமுக டிக்கெட்டுகளும் அதில் அடங்கியிருந்தது தான் திமுக வட்டாரத்தை பரபரப்பாக்கியிருக்கு. திருப்பூர் புதுப்பெண் தற்கொலையிலும் அரசியல். அதாவது சமீபத்தில் தமிழ்நாட்டை அதிர வைத்த ஒரு செய்தி அப்படின்னா, திருப்பூர்ல புதிதாக கல்யாணமாகி டௌரி கொடுமையினால தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவுடைய மரணம் அப்படின்னா மிக இல்லை. இந்த மரணத்துல இப்போ அரசியலும் சேர்ந்திருக்கிறது தான் ஹாட் டாபிக்காக இருக்கு. முதல்ல இந்த விஷயத்துல அரசியல் எதுவும் கலக்கப்பட்டதா தெரியல. ஆனா பின்னாடி இந்த ரிதன்யா திருமணம் செய்து கொண்ட கணவர் கவின்குமார் இருக்கார் இல்லையா, அந்த கவின்குமாருடைய தாத்தா கிருஷ்ணன் அவர்கள் திருப்பூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கிறாரு. அதனால இதுல அரசியல் அழுத்தம் இருப்பதாக பெண் வீட்டார் சொல்றாங்க. குறிப்பா இந்த பிரச்சனையில கடைசி நேர ரிதன்யாவுடைய ஆடியோவை வச்சு கவின்குமார், கவின்குமாருடைய அப்பா, அவருடைய அம்மா, இந்த 3 பேரையுமே காவல்துறையினர் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் திடீர்னு அவருடைய, அதாவது ரிதன்யாவுடைய மாமியார் சித்ரா தேவியினுடைய உடல்நிலையை காரணம் காட்டி போலீஸார் விடுவிச்சிட்டாங்க. இதற்கு பிறகுதான் இதில் காங்கிரஸில் பெரும்புள்ளியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணன் தன்னுடைய அரசியல் ப்ரெஷர் காரணமாக சித்ரா தேவியை விடுவிச்சிருக்காங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை பெண் வீட்டார் வச்சிருக்கு. இதனை அடுத்து தான் பெண் வீட்டார் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து சில கோரிக்கையை வச்சிருக்காங்களாம். குறிப்பாக திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதனால அவங்க இதில் ஏதாவது அரசியல் ப்ரெஷர் அதில் இருக்கலாம் அப்படின்றது சொல்கிறாரு. அதே சமயத்தில் எடப்பாடி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அப்படின்றதுனால இந்த ரிதன்யாவுடைய தற்கொலை விஷயத்தில் ஓவர் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு அப்படின்னு திமுக தரப்புலையும் காங்கிரஸ் தரப்புலையும் சாடி வர்றாங்க. அமைச்சர் நேருவோடு மல்லுக்கட்டும் இரு எம்எல்ஏக்கள். அதாவது திருச்சியில் அமைச்சர் kn நேருவை தாண்டி யாரும் லாபி செய்திட முடியாது. ஆனால் லால்குடி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் அமைச்சர் நேரு குறித்து ஆதங்கப்பட அந்த பஞ்சாயத்து அறிவாலய வரைக்கும் போணுச்சுது. இந்த சூழ்நிலையில எம்எல்ஏ சவுந்தரபாண்டியனுடைய மகன் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு kn Nehru தரப்ப சவுந்தரபாண்டியன் தரப்புல இருந்து அணுகியிருக்காங்க. ஆனால் அமைச்சர் kn Nehru முகம் கொடுத்தே பேசலையா. ஆனால் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏவுடைய மகன் திருமணத்தில் அன்பில் மகேஷ், எஸ் எஸ் சிவசங்கர் 2 பேரும் கலந்துட்டு இருக்காங்க. இதே போல ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏ பழனியாண்டியும் kn நேருவோட முறுக்கிக்கிட்டு தான் நிற்கிறாராம். குறிப்பாக மாவட்ட வளர்ச்சி பணிகள் குறித்த ஆய்வு கூட்டம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில், திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நடந்திருக்குது. அப்போ அதில் கலந்துக்கிட்ட பழனியாண்டி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இப்போ சமுத்திரம் பாலத்தை மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு மாற்றினதில் எனக்கு அமைச்சர் kn Nehru மீது எனக்கு வருத்தம் இருக்குது, அடுத்தவங்க சாப்பாட்டை எடுத்து சாப்பிடக்கூடாதுல்ல அப்படின்னு ஆதங்கமாக பேசியிருக்காரு. இதுவும் kn Nehru தரப்புக்கு இந்த தகவலும் போயிருக்குது. இது மட்டும் இல்லைங்க, கடந்த மாதம் ஜூன் 19ஆம் தேதி திருச்சி மத்திய வடக்கு தொகுதிகளுக்கு உட்பட்ட செயற்குழு கூட்டம் kn Nehru தலைமையில் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்துக்கு இந்த 2 எம்எல்ஏக்களும், அதாவது சவுந்தரபாண்டியனும் பழனியாண்டியும் கலந்துக்கலையா. இது மேலும் kn Nehru தரப்பை உஷ்ணப்படுத்தியிருக்கு. அதனால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த 2 எம்எல்ஏக்களுக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தடை போடுறதுக்கு kn Nehru தரப்பு ரெடி ஆகிட்டு இருக்காங்களாம். மீண்டும் லைம் லைட்டில் பொன்முடி, அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் திமுக உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பிரச்சார இயக்கத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சார். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தில் என்னென்ன திட்டங்களை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் செய்தியாளர்களை சந்தித்து திட்டம் குறித்து விளக்கம் அளிச்சுட்டு வராங்க. இந்த வகையில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தலைமையில் தான் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெறும். இந்த நேரத்தில் தான் விழுப்புரத்தில் மட்டும் அமைச்சராக இல்லாத பொன்முடி தலைமையில் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இந்த விஷயந்தான் பொன்முடிக்கு எதிரான தரப்பை ஜெர்க்கடைய வச்சிருக்கு. அதாவது அவர் சில சர்ச்சையான கருத்துக்கள் கூறியதை அடுத்து அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார். அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளால் அவரே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலைமையில தான் இப்போ திரும்பவும் திமுக தலைமை பொன்முடி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிரஸ் மீட் ஒரு உதாரணம் அப்படின்னு பொன்முடி தரப்புல சொல்றாங்க. விழுப்புரத்தில் திமுகவினுடைய முகமாக பொன்முடியே இருப்பார் அப்படின்னு பொன்முடி தரப்புல பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்முடி அவர்களுக்கு விரைவிலேயே கட்சி ரீதியில் ஒரு பதவியும் கொடுக்க போறாங்க அப்படின்னும் அறிவாலய தரப்புல இருந்து பட்சி கூவுகிறது. தாராள முகம் காட்டும் இன்ஷியல் அமைச்சர், அதாவது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரை தவிர்த்து மற்ற 6 தொகுதிகளிலையும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றுச்சுது. இந்த முறை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் திமுக தான் வெற்றி பெறணும் அப்படின்னு அறிவாலயம் தரப்புல இன்ஷியல் அமைச்சர்கிட்ட உத்தரவிட்டிருக்காங்களா. சமீபத்தில் பெண் நிறுவனம் நடத்திய ஆய்வுப்படி திமுக குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு நபர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போட்டியிட போறாராம். இந்த தகவலும் அமைச்சருக்கு பாஸ் செய்யப்பட அவர் உடனடியாக எல்லா நிர்வாகிகளையும் கவனிக்க தொடங்கிட்டாராம். குறிப்பாக தன்னோட ராஜபாளையம் தொகுதியில் இருக்கக்கூடிய கிளைக்கழக நிர்வாகிகள் வரை கவனிக்க தொடங்கியிருக்காராம். இதை தெரிஞ்சுக்கிட்ட பக்கத்து மாவட்ட உடன்பிறப்புகளும் அவங்க மாவட்ட அமைச்சர்களை நச்சரிக்க தொடங்கிட்டாங்களாம்.
அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை 7 முதல்.
ரோமியோ பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவா நடிப்பில் ராம் இயக்கத்தில் பறந்து போ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.